வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா, காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடெண்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். பனிப்போர் அப்படின்வாங்க. பனிப்போர் கேள்விப்பட்டீங்களா? அப்படின்னா என்னென்னா, நல்ல விஷயத்தையும் போராடிக்கிட்டே இருக்கும். நல்ல நாள்லையும் போராடுவோம். மழையை ரொம்ப எதிர்பார்ப்போம், பனியை ரொம்ப எதிர்பார்ப்போம். ஆனால் பனி வந்துருச்சுன்னா உடனே ஒரு கோட்டெல்லாம் வாங்கி போட்டுப்போம். நீங்கள் வந்து இந்த சிம்லாலாம் போனீங்கன்னா தெரியும். நீங்கள் பனி பெய்கிற இடங்கள்ல, பனி கட்டிகள் இருக்கிற இடத்துல போனீங்கன்னா வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பனி பிடிக்கும். மழை ரொம்ப பிடிக்கும். மழை தொடர்ந்து பெஞ்சால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுடும். வெயில் ரொம்ப பிடிக்கும். வெயில் ரொம்ப கட்டுமையாக அடிச்சதுன்னா 110 நமக்கு டிகிரி உள்ளே போனதுன்னா நம்ம வாழ முடியாது, வாழ்வாதாரம் பாதிக்கும். காலையில் 11லேருந்து சாயந்தரம் 4 வரைக்கும் சென்னை மாநகரமே தெருவே வெறிச்சோடி இருக்கும். பல காலங்களில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் அதிகமானால் அதுவே நமக்கு ஆபத்தையும் உண்டாக்கும். இதை மகர ராசிக்கு இந்த காலகட்டம் புரிய வைக்கக்கூடிய நேரம் சனி வக்கர நிவர்த்தி. அப்போ நீங்கள் யார் மேலாவது பாசம் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் இப்போ அதிகமாகக்கூடாது. யார் மீதாவது நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா அதுவும் இப்போ அதிகமாகக்கூடாது. யார் மீதாவது கோபப்பட்டீங்கன்னா அதுவும் இப்போ அதிகமாக கூடாது. யார் மீதாவது ரொம்ப வருத்தப்பட்டீங்கன்னா அதுவும் இப்போ அதிகமாக கூடாது. யார் மீதாவது பாவப்பட்டீங்கன்னா அதுவும் இப்போ அதிகமாக கூடாது. எதுவுமே இப்போ அதிகமாக கூடாது. இதை தான் சனி உணர்த்த போறார் இந்த மகர ராசிக்கு. இது அதிகமானா என்னங்க? நான் முன்னாடி சொன்னேனே, இயற்கை சீற்றமாக மாறிவிடும். இயற்கை எல்லாருக்கும் பிடிக்கும். இங்கேருந்து கேரளா போவோம், இங்கேருந்து ஊட்டி போவோம், கொடைக்கானல் போவோம். இந்த மரத்தில் குடில் இருக்கும், மரத்தில் வீடு இருக்கும், அதிலெல்லாம் ஏறி உட்காந்துக்கணும். ஜாலியாக வந்து அப்படி கதவை திறந்தா நமக்கு அப்படியே பல வெளிநாடுகள்லாம் கூட போவோம். ஆனால் சீதோஷ நிலை சரியில்லைன்னா அங்கேயும் உள்ளே பூந்துக்கிட்டு வெளியிலே வரமாட்டோம். சார் வெளியில் வர முடியல சார், ஒரே மழை சார், கட்டுப்பாகுது சார், என்ஜாய்மெண்ட்டே போயிட்டு சார் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா?
இம்புட்டுக்கு என்ன ஆசை? காலம் தவறி போன ஒரு காரணம் மட்டும்தான். அந்த ஊரில் சீதோஷ நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஒரு ஊருக்கு போகிறோம், எந்த காலத்தில் எந்த ஊரில் என்ன பிரச்சனை வரும்ன்றது முன்கூட்டியே கணிக்கப்பட்டிருக்கு. ஒரு அக்டோபர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் நீங்கள் வந்து அக்டோபர் மாதம் டு மார்ச் மாதம் வரைக்கும் வடநாடு போகலான்னா போகலாம், உண்மையிலே போயிட்டு நல்லா வரலாம். அதே நீங்கள் வந்து மார்ச் டு இந்த அக்டோபருக்குள்ளே நீங்கள் வடநாடு பக்கம் போனீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். மழை, வெள்ளம். மகாராஷ்டிராவில் போயிட்டு நான் வந்து ஆடி மாதம் ஆவணி மாதத்தில் மகாராஷ்டிராவுக்கு நான் ஒரு டூர் போகிறேன்னு போக முடியாது. எந்த நாளில் மழை பெய்யுன்னு தெரியாது. அதே தமிழ்நாட்டில் கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒரு டூர் வர முடியாது, நம்பி வர முடியாது. திடீர்னு மழை ப்ராப்ளம் இருக்கும், வெள்ளம் இருக்கும், புயல் இருக்கும், ரோடு பிளாக் ஆகும். இப்போ இவ்வளோ தெளிவாக நம்ம இருக்கோம்ல, இவ்வளோ தெளிவாக இருக்கோம்ல. இதே தெளிவை தான் இப்போ என்ன பண்ணுறோம், மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் இப்போ பின்பற்ற போகிறோம். எதுவுமே அதிகமான பிரச்சனை, அவ்வளோதான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பேச்சு இப்போ அதிகமான பிரச்சனை, நம்ம ஒருத்தவங்களுக்கு ரொம்ப அடிமையாக இருந்தால் பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப காது கொடுத்து கேட்டால் பிரச்சனை. இதை யார் உணர்த்த போகிறான்னா சனி பகவான் உணர்த்த போகிறார். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சனியோடைய வேலை உங்களுக்கு கால உணர்த்துதலை ஏற்படுத்தி உங்களுக்கு கஷ்டத்தை வரவிடாமல் நல்லதை செய்ய போகிறார். இதை மனசு உணரணும். நிறைய பேர் வாழ்க்கையில் இழந்தது எங்கன்னு கேட்டிங்கன்னா பாவப்பட்டதுனால தான் இழந்திருப்பாங்க, பரிதாபப்பட்டதுனால தான் இழந்திருப்பாங்க. கண்ணு மண்ணு தெரியாமல் போயிருக்கும் பாவப்பட்டு பரிதாபப்படுறதுனால. நல்லவங்க நம்பிடுவோம், பக்கா அயோக்கியனாக இருப்பான், அவ்வளோ நாள் பழகியிருப்போம், நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம பாவப்பட்டிருப்போம். அதில் நம்மளோட்ட இல்லை பணத்தெல்லாம் இழந்துருவான். அதுவும் முக்கியமாக இந்த மகர ராசிக்காரவங்க இந்த நேரத்தில் இந்த பிளாக் மேஜிக் அதாவது பிளாக் மேஜிக் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் உணரும்படி நினச்சிடாதீங்க. அது மாதிரி யாராவது உங்கள்கிட்ட உங்கள் உறவுகள் உங்களை வந்து ஏதோ கெட்டதாக செய்கிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. சிவனை தாண்டி யமன் கூட கிட்ட வர முடியாது. இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த நம்பிக்கை இருந்தால் சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சிவனை தாண்டி யமன் கூட என்கிட்ட வரமாட்டான் சார் அப்படின்னு நம்பிக்கை நீங்கள் வச்சிட்டீங்கன்னா கெட்டதே உங்களுக்கு நடக்காது, நான் கேரண்டி. ஆனால் அப்படிலாம் எனக்கு ஒரு நம்பிக்கை கம்மியாக இருக்குது சார் அப்படின்னா இந்த காலம் என்ன பண்ணும், உங்களை கவுத்து விட பார்க்கும். புரிஞ்சுக்கிறீங்களா? இந்த புரிதல் ஏற்பட்டுடுச்சா? இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். ரொம்ப சிம்பிள்.
இந்த உதாரணங்கள் 1க்கு 2 தடவை கூட இந்த வீடியோ பாருங்கள், தப்பு இல்லை. எதுவும் அதிகமாகாமல் பார்த்துங்க. எல்லாமே இப்போ உங்கள் கையில் கொடுத்துட்டான் ஆண்டவன். ஏன்னா சனியுடைய ஆட்சி வீடு மகரம், சனியுடைய ஆட்சி வீடு. இப்போ என்ன பண்ணணும்? இந்த நேரத்தில் சிவபெருமான மனப்பூர்வமாக வேண்டணும். அப்போ நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதே நடக்காது. எதுவும் அதிகமாகாது. எது மேலும் அதிகமாக நம்பிக்கை வைக்க மாட்டோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட தப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு வீடு வாங்க, இடம் வாங்கினா கூட தப்பாக ஒரு இடத்துல போய் இடம் வாங்க மாட்டோம். ஒரு கோர்ட்டு விஷயத்தில் கூட நம்ம விலகி வந்துடுவோம். ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு திரும்பி போய் அவங்கள வழக்கு போட்டு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலத்தை தேட மாட்டோம். இந்த நேரம் நமக்கு நல்லா புரியும். இதுதான் நான் உங்களுக்கு உணர்த்தியிருக்கிறேன். யாராவது உங்களை சேட்டை மூட்டையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏவி விடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, வார்த்தையால் சொல்லுவாங்க, நீ இறங்கு பார்த்துப்போம், உண்டா இல்லைன்னு பார்த்துப்போம், ஒன்று இல்லை ஒன்று, உண்டு இல்லைன்னு பார்த்துப்போம், 2ல் 1 அப்படின்லாம் சொல்லுவான். 2 இருக்காது, 1 இருக்காது, ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதை தான் நான் சொல்கிறேன். இப்பெல்லாம் வேண்டாம், அந்த சவுடாலே வேண்டாம். காலம் நமக்கு அழகாக காட்டி கொடுத்துரும். அதிகமாக பேச வேண்டாம், அதிகமாக பார்க்க வேண்டாம், அதிகமாக கேட்க வேண்டாம், முடிஞ்சு போச்சு. எதையுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாதீங்க. இதை புரிஞ்சுங்க. இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களை சக்ஸஸ் உண்டாக்கும், நல்லது நடக்கும்.